இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சந்தி யாழ்ப்பாணம் இருபாலை சந்தியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த இருபாலை சந்தியிலிருந்து கிழக்கு பக்கமாக போகிற கிழக்கு இருபாலை பகுதியில் வீடொன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ நாங்கள் அந்த வீடு வரைக்குமான வீதியை முழுமையாக பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் யாழ்ப்பாணம் இருபாலை பகுதியில் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த வீடு கட்டப்பட்டிருக்கிற காணின்ற அளவு திட்டம் முன்னாடியே நீங்கள் பார்த்த மாதிரி இரண்டு பரப்பு காணிக்க இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு கட்டி இப்போ 12 வருடங்கள் ஆகிறது. 12 வருடங்கள் இந்த வீடு கட்டப்பட்டு இந்த வீடு சம்பந்தப்பட்ட முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், இருபாலை சந்தியிலிருந்து இந்த வீட்டுக்கான தூரத்தை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. அதே போல் இருபாலை கிழக்கு இருபாலை பகுதியில் இருக்கிற கானான் சர்ச்சிலேருந்து பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் 600 மீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் இருபாலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவல்களை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், இந்த வீட்டு இரண்டு பரப்பு காணிக்க இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறு இருக்குது. அதனுடைய தோற்றத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல் இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் 3 அறைகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு கோல் கிச்சன் இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட விவரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டினுடைய 4 புறங்களில் இந்த முன் பகுதி மட்டும் மதில் கட்டப்பட்டு கேட் போடப்பட்டிருக்குது. ஏனைய பகுதிகள் பகுதியளவான மதிலும் பகுதியளவான தகரமும் அடைக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்கு அட்டாச் பாத்ரூம் கிடையாது, நார்மல் பாத்ரூம் தான் இந்த வீட்டுக்கு இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற பாதையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தேர் பாதையாகத்தான் இருக்குது. வாகனங்கள் வந்து திரும்பி போகக்கூடிய தேர் பாதையாகத்தான் இருக்குது.
இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற பயன்தரு மரங்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், தென்னை மரம், மாமரம் அப்படி என்று சொல்லி, பிலா மரம் என்று சொல்லி நிறைய பயன்தரு மரங்கள் இந்த வீட்டு காணிக்க நடப்பட்டிருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் இருபாலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான தகவல் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடு சம்பந்தப்பட்ட விலை விவரம், இந்த வீட்டை வாங்குறேன்டா யாரை தொடர்பு கொள்ளணும், இந்த இரண்டு விடயங்களையும் இந்த வீடியோவில் அடுத்ததாக பார்ப்போம். இந்த வீட்டுக்குரிய விலை உரிமையாளர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை 2 கோடி ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் தேவை அப்படி என்று சொன்னால் விலை விவரங்களை பேச்சுவார்த்தைக்குட்பட்டு வாங்கிக் கொள்ள முடியும். இந்த விலை பேச்சுவார்த்தைக்குட்பட்ட விலை தான். நேரில் போய் பார்த்துட்டு விலை விவரங்களை கழிச்சு கொள்ள முடியும். இந்த 2 கோடி அப்படின்றது விலை மாறுபடக்கூடியது. நேரில் போய் விலை விவரங்களை கழிச்சு கொள்ளுங்க. இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லி இப்போ விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் இருபாலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படி என்று சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய காணிகள் வீடுகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நார்மல் கோல் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ உங்களுடைய விளம்பரங்களை நீங்கள் தந்து கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்கோ. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்களா, அதனுடைய ஆவணங்கள் உறுதியல் தோம்புகளை செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க. அதே நேரம் இந்த வீடு காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செலுத்த அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.